ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்னென்னா இந்த வீடியோ எதை பற்றினா நம்ம யூடியூபோட சாதனை அதை பற்றி பேசலான் இருக்கேன். அதை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். எவ்வளோ ஒரு புரட்சி பண்ணிருக்காங்க அப்படின்றத அந்த கருத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆக்ட்ரு, ஆக்ட்ரஸ்ஸு, பிஸ்னஸ் மேனு, அரசியல்வாதிங்க, ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸு, அவங்க லைஃப் ஸ்டைலை பற்றி தான் மக்கள் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அவங்களோட வீடு, அவங்க என்ன கார் வச்சுருக்காங்க, அவங்க என்ன சாப்பிட்றாங்க, என்ன ட்ரெஸ் போடுறாங்க, அவங்க எங்கே போகிறாங்க வராங்கன்றத மக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி ஆர்வமாக தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா யூடியூப் மூலயமா வர வீடியோஸ் மூலிமா பார்த்திங்கன்னா சாதாரண மக்கள்லேருந்து அடித்தட்டு மக்கள்லேருந்து மிடில் கிளாஸு, ஓரளவுக்கு நல்ல அப்பர் மிடில் எல்லாருமே வீடியோஸ் போடுறாங்க. அது மூலிமா என்னென்னா எல்லா லெவலில் இருக்க மக்களோட லைஃப் ஸ்டைலையும் மக்கள் விரும்பி பார்க்குறாங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக. சாதாரண லெவலில் இருக்கவங்க கூட ஒரு டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க, அவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்கிறாங்க, அவங்க கருத்துக்களை அதையும் ப பகிர்ந்துக்கிறாங்க. அதை மக்களும் நல்லா ஆர்வமாக கேட்குறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா லெவலில் இருக்க மக்களோட வீட்டையும் நம்ம பார்க்குறோம். அவங்க என்ன ட்ரெஸ் போடுறாங்க, அவங்க எங்கெங்கே வெளியே அவுட்டிங் போகிறாங்க, அவங்க வீட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப பார்க்குறதும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. அவங்க அவங்க வீட்டில் என்னென்ன சமைக்கிறாங்க, என்னென்ன ட்ரெஸ் வாங்கினாங்க, எங்கே அவுட்டிங் போனாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கான்வர்சேஷனு, குழந்தைங்கள எப்படி வளர்த்துறாங்க அப்படின்றது எல்லாமே வீடியோவை போடுறதுனால நாலேஜ் நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் இம்ப்ரூவ் ஆகிக்குது. என்னை கேட்டிங்கன்னா இது ஒரு புரட்சின்னே சொல்லுவேன். எல்லா வீட்லேயும் என்னென்ன விஷயம் நடக்கிறதுன்றத ரொம்ப வீடியோவாக காமிச்சு எல்லாம் பகிர்ந்துக்கிறாங்க. அதை மக்களும் ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ வியூஸ் இதுக்கெல்லாம் போகுது அப்படின்னு. இன்னொன்று என்ன சொல்லணுன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் யார் குடியிருக்கிறாங்கன்னே தெரியாது. அது இல்லாமல் அவங்க சிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் யார் கூடயும் அவ்வளோவா பேசிக்க மாட்டாங்க, பழகிக்கவும் மாட்டாங்க, அப்படி இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் மூலமாக நம்ம வெளிநாட்டில் இருக்கிற மக்களோட லைஃப் ஸ்டைலையும் பார்க்குறோம். அவங்க என்ன எப்படி வீடு வச்சுருக்காங்க, என்ன சமைக்கிறாங்க, எங்கெங்கே போகிறாங்க, அவங்க குழந்தைங்கள எப்படி பராமரிக்கிறாங்க, ஷாப்பிங் மால் காமிக்கிறாங்க, புது புது இடத்துக்கு போகிறதெல்லாம் நமக்கு காமிக்கிறாங்க. நம்ம இங்கே ஒரு சின்ன ஊரில் இருந்துகிட்டே நம்ம எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். அது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முதல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியாது. இப்போல்லாம் அப்படி கிடையாது. பார்த்திங்கன்னா எல்லாரோட நாட்டில் இருக்கிற விஷயங்களையும் எல்லாம் பகிர்ந்துக்கிறாங்க. முக்கியமாக சமையல் எல்லாமே விதவிதமாக சமைக்கிறதெல்லாம் காமிக்கிறாங்க. அது நல்லா மக்களும் விரும்பி பார்க்குறாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே புக்கு படித்து தான் தெரிஞ்சுக்குவோம். அப்படி இல்லைன்னா சினிமா அந்த மாதிரி மூலிமா தான் தெரிஞ்சுக்குவோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்தாலே எல்லா விஷயங்களையுமே நம்ம கற்றுக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய புரட்சி தான். சரி, மறுபடியும் இன்னொரு நாளைக்கு இதை பற்றி கண்டினியூஸ் பண்ணி பேசுகிறேன். Thanks for வாட்சிங்.